முதல் 6 இடங்கள் பிடித்த மாவட்டங்கள்: திருப்பூர் மாவட்டம் 97.45% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. இரண்டாவதாக ஈரோடு மாவட்டம் 97.42% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் 97.42% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. நான்காவதாக அரியலூர் மாவட்டம் 97.25% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. ஐந்தாவதாக கோயம்புத்தூர் மாவட்டம் 96.97% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. ஆறாவதாக விருதுநகர் மாவட்டம் 96.64% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 5603 பேர் தேர்வு எழுதிய நிலையில் 5161 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 5603 பேர் தேர்வு எழுதிய நிலையில் 5161 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். முதல் 5 இடங்கள் பிடித்த மாவட்டங்கள்: திருப்பூர் மாவட்டம் முதலிடம் பிடித்து 97.45% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. இரண்டாவதாக ஈரோடு மாவட்டம் 97.42% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் 97.42% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. நான்காவதாக அரியலூர் மாவட்டம் 97.25% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. ஐந்தாவதாக கோயம்புத்தூர் மாவட்டம் 96.97% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் 97.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடித்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் 90.47% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் கடைசி இடம் பிடித்திருக்கிறது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து மாவட்டங்களும் 90% மேல் தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 5603 பேர் தேர்வு எழுதிய நிலையில் 5161 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர்.
மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 92.11% பேர் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 92.11% பேர் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். திருப்பூர் மாவட்டம் 97.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடித்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் 97.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடித்திருக்கிறது தேர்ச்சி விகிதத்தில். திருவண்ணாமலை மாவட்டம் 90.47% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் கடைசி இடம் பிடித்திருக்கிறது தேர்ச்சி விகிதத்தில். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து மாவட்டங்களும் 90% மேல் தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 5603 பேர் தேர்வு எழுதிய நிலையில் 5161 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 5603 பேர் தேர்வு எழுதிய நிலையில் 5161 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். மாநிலத்தில் கடைசி 5 இடம் பிடித்த மாவட்டங்கள்: திருவண்ணாமலை மாவட்டம் 90.47%, நாகப்பட்டினம் மாவட்டம் 91.19%, திருவள்ளூர் மாவட்டம் 91.32%, கிருஷ்ணகிரி மாவட்டம் 91.87%, ராணிப்பேட்டை மாவட்டம் 92.28%, காஞ்சிபுரம் மாவட்டம் 92.28%. மாநிலத்தில் தேர்ச்சி விகிதத்தில் கடைசி 5 இடம் பிடித்த மாவட்டங்கள்: திருவண்ணாமலை மாவட்டம் 90.47%, நாகப்பட்டினம் மாவட்டம் 91.19%, திருவள்ளூர் மாவட்டம் 91.32%, கிருஷ்ணகிரி மாவட்டம் 91.87%, ராணிப்பேட்டை மாவட்டம் 92.28%, காஞ்சிபுரம் மாவட்டம் 92.28%.
தேர்ச்சி விகிதத்தில் முதல் 5 இடம் பிடித்த மாவட்டங்கள்: திருப்பூர் மாவட்டம் 97.45% தேர்ச்சி பெற்று முதலிடத்தில் உள்ளது. ஈரோடு மாவட்டம் 97.42% தேர்ச்சி பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ளது. சிவகங்கை மாவட்டம் 97.42% தேர்ச்சி பெற்று மூன்றாவது இடத்தில் உள்ளது. அரியலூர் மாவட்டம் 97.25% பேர் தேர்ச்சி பெற்று நான்காவது இடத்தில் உள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் 96.97% தேர்ச்சி பெற்று ஐந்தாவது இடத்தில் உள்ளது. தேர்ச்சி விகிதத்தில் முதல் 5 இடம் பிடித்த மாவட்டங்கள்: திருப்பூர் மாவட்டம் 97.45% தேர்ச்சி பெற்று முதலிடத்தில் உள்ளது. சிவகங்கை மற்றும் ஈரோடு மாவட்டம் 97.42% தேர்ச்சி பெற்று இரண்டு மாவட்டங்களும் இரண்டாம் இடத்தில் உள்ளது. அரியலூர் மாவட்டம் 97.25% தேர்ச்சி பெற்று மூன்றாம் இடத்தில் உள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் 96.97% தேர்ச்சி பெற்று நான்காம் இடத்தில் உள்ளது. விருதுநகர் மாவட்டம் 96.64% தேர்ச்சி பெற்று ஐந்தாம் இடத்தில் உள்ளது. பள்ளிகள் வாரியாக தேர்ச்சி விகிதம்: அரசு பள்ளிகள் 91.02% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. அரசு உதவி பெறும் பள்ளிகள் 95.49% தேர்ச்சி பெற்றுள்ளன. தனியார் பள்ளிகள் 98.70% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. இருபாலர் பள்ளி 94.78% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. பெண்கள் பள்ளி 96.39% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. ஆண்கள் பள்ளி 88.98% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. 100க்கு 100 எடுத்தவர்கள் தமிழ் பாடத்தில் 35 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். ஆங்கில பாடத்தில் 7 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர்.
கணித பாடத்தில் 2587 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். கணினி அறிவியல் பாடத்தில் 6996 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். வேதியியல் பாடத்தில் 471 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். இயற்பியல் பாடத்தில் 633 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். உயிரியல் பாடத்தில் 652 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். தாவரவியல் பாடத்தில் 90 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். வணிகவியல் பாடத்தில் 6142 பேர் 100க்கு 100 எடுத்திருக்கின்றனர். பொருளியல் பாடத்தில் 3299 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். தேர்ச்சி விகிதத்தில் திருப்பூர் மாவட்டம் 97.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று முதலிடத்தில் உள்ளது. தேர்ச்சி விகிதத்தில் திருப்பூர் மாவட்டம் 97.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று முதலிடத்தில் உள்ளது. தேர்ச்சி விகிதத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் 90.47% தேர்ச்சி பெற்று கடைசி இடத்தில் உள்ளது. தேர்ச்சி விகிதத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து மாவட்டங்களும் 90% மேல் தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 5603 பேர் தேர்வு எழுதிய நிலையில் 5161 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 5603 பேர் தேர்வு எழுதிய நிலையில் 5161 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 92.11% தேர்ச்சி பெற்றுள்ளனர். முக்கிய பாடங்களில் தேர்ச்சி விகிதம் கணினி அறிவியல் பாடத்தில் 99.80% தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். உயிரியல் பாடத்தில் 99.35% தேர்ச்சி பெற்றுள்ளனர். வேதியியல் பாடத்தில் 99.14% தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
விலங்கியல் பாடத்தில் 99.04% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தாவரவியல் பாடத்தில் 98.86% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கணிதம் பாடத்தில் 98.57% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். முக்கிய பாடங்களின் தேர்ச்சி விகிதம்: இயற்பியல் பாடத்தில் 98.48% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். வணிகவியல் பாடத்தில் 97.77% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கணக்கு பதிவியல் பாடத்தில் 96.61% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விகிதம் பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திரன் இணைப்பில் இணைகிறார். சார் வணக்கம். பிரின்ஸ் கஜேந்திர பாபு சார் வணக்கம். இந்த ஆண்டிற்கான தேர்ச்சி விகிதத்தை எப்படி பார்க்கிறீங்க?
வழக்கமாக நாம வந்துங்க மதிப்பெண்ணை நோக்கியே வந்து விவாதத்தை நடத்துவதே நான் வந்து விரும்பலைங்க. தேர்ச்சி விகிதம் என்பது எந்த அளவிற்கு நாம வந்து மாணவர்களை வந்து தயார்படுத்தி இருக்கிறோமோ அந்த அளவிற்கு மாணவர்களுக்கு எந்தெந்த வகையான வாய்ப்புகளும் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கோமோ அதனுடைய வெளிப்பாடாகத்தான் நம்ம தேர்ச்சி விகிதத்தை பார்க்கணும். வெறும் தேர்ச்சி விகிதத்தை மட்டுமே தனியாக எடுத்து விவாதிப்பது அது ஒரு சந்தை நலன் சார்ந்தது. அதுல இருந்துதான் மாணவர்களுக்கு வந்து தான் எவ்வளவு அதிக மதிப்பெண் வாங்கணுமா வாங்கலையான்ற அந்த சிக்கல் எல்லாமே அதுல இருந்து தான் எழுது. எனவே எந்த அளவிற்கு வாய்ப்புகள் வசதிகள் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அதன் வெளிப்பாடாகத்தான் நம்ம இந்த தேர்ச்சியை பார்க்கணும்.
ப்ரீ வேல்யூஷன் குறித்து நீங்க என்ன சார் சொல்றீங்க? உங்க பதில் என்ன?
தொடர்பில் வந்தமைக்கு நன்றி சார். மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 5603 பேர் தேர்வு எழுதிய நிலையில் 5161 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விகிதத்தில் திருப்பூர் மாவட்டம் 97.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடித்திருக்கிறது. தேர்ச்சி விகிதத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் 90.47% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் கடைசி இடம் பிடித்திருக்கிறது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து மாவட்டங்களும் 90% மேல் தேர்ச்சி பெற்றுள்ளன. மாற்றுத்திறனாளி மாணவர்கள் 5603 பேர் தேர்வு எழுதிய நிலையில் 5161 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பள்ளிகள் வாரியாக தேர்ச்சி விகிதம்: அரசு பள்ளிகள் 91.02% தேர்ச்சி பெற்றுள்ளன. அரசு உதவி பெறும் பள்ளிகள் 95.49% தேர்ச்சி பெற்றுள்ளன. தனியார் பள்ளிகள் 98.70% தேர்ச்சி பெற்றுள்ளன. இருபாலர் பள்ளி 94.78% தேர்ச்சி பெற்றுள்ளன. பெண்கள் பள்ளி 96.39% தேர்ச்சி பெற்றுள்ளன. ஆண்கள் பள்ளி 88.98% தேர்ச்சி பெற்றுள்ளன. பள்ளிகள் வாரியாக தேர்ச்சி விகிதம். முக்கிய பாடங்களின் தேர்ச்சி விகிதம்: கணினி அறிவியல் பாடத்தில் 99.80% தேர்ச்சி பெற்றுள்ளனர். உயிரியல் பாடத்தில் 99.35% தேர்ச்சி பெற்றுள்ளனர். வேதியியல் பாடத்தில் 99.14% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். விலங்கியல் பாடத்தில் 99.04% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தாவரவியல் பாடத்தில் 98.86% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கணிதம் பாடத்தில் 98.57% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
தேர்ச்சி விகிதத்தில் முதல் 5 இடம் பிடித்த மாவட்டங்கள்: திருப்பூர் மாவட்டம் 97.45% தேர்ச்சி பெற்றுள்ளது. ஈரோடு மற்றும் சிவகங்கை மாவட்டம் 97.42% தேர்ச்சி பெற்று இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. அரியலூர் மாவட்டம் 97.25% தேர்ச்சி பெற்று மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் 96.97% தேர்ச்சி பெற்று நான்காம் இடம் பிடித்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் 96.64% தேர்ச்சி பெற்று ஐந்தாம் இடம் பிடித்துள்ளது. கடந்த ஆண்டை விட 0.53% தேர்ச்சி விகிதம் அதிகரிப்பு. மறுகூட்டல் மறுமதிப்பீட்டிற்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. மறுகூட்டல் மறுமதிப்பீட்டிற்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுகூட்டல் மறுமதிப்பீட்டிற்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. மறுகூட்டல் மறுமதிப்பீட்டிற்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. மறுதேர்வுக்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, வணக்கம். மறுகூட்டல் மற்றும் மறுமதிப்பீட்டிற்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். பொதுத் தேர்வு மாணவ மாணவிகளுக்கான பொதுத் தேர்வு இன்றைய தினம் அதற்கான தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மாநில பாடத்திட்டத்தில் படித்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கான இந்த தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்தமாக 7,19,196 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் இந்த முறை சற்று அதிகரித்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த தேர்ச்சி சதவீத வெளிவந்ததுக்கு பின்னர், இந்த தேர்ச்சி முடிவுகளுக்கு பின்னர் இந்த தேர்ச்சி முடிவுகளில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது கூடுதல் மதிப்பெண்களில் வர வேண்டியிருக்கிறது என்ற என்ற வேண்டிய மாணவ மாணவிகளுக்கு சந்தேகம் இருந்தால் மறுகூட்டல் மற்றும் மறு மதிப்பீடு செய்யலாம் என்ற ஒரு வழிமுறை இருக்கிறது. அதற்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் தெரிவித்திருக்கிறது. தேர்ச்சி அடையாத மாணவர்களும் கூட நாளை முதல் துணை தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுகள் துறை தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து இந்த நடைமுறை இருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு இடங்களிலும் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான அந்த சதவிகிதம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாநகராட்சி அளவிலும் கூட தேர்ச்சி பெற்றவர்கள் எண்ணிக்கையும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை சென்னை பெருநகர மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாம் ஆண்டில் ஒட்டுமொத்தமாக 87.13% இந்த தேர்ச்சி சதவிகிதமானது கிடைத்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 4998 மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் 4355 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இதுபோல ஒட்டுமொத்தமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தேர்ச்சி சதவிகிதம் வெளிவந்திருக்கக்கூடிய நிலையில் அதில் சந்தேகம் இருப்பவர்கள் மறுகூட்டல் மற்றும் மறு மதிப்பீடு செய்ய விண்ணப்பங்களானது நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்றும், தேர்ச்சி அடையாத மாணவர்கள் துணைத் தேர்வு எழுதுவதற்கும் நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்றும் தேர்வுத்துறை அறிவித்திருக்கிறது.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரேவதி.
வெயில் காலத்துல ஏசி நமக்கு இம்பார்ட்டன்ட்.
எந்த ஷோரூம்ல வாங்குறோங்கிறதும் இம்பார்ட்டன்ட்.
ஷேர்சாட், எக்ஸ் போன்ற தளங்களை தொடர்ந்து தனித்துவத்துடன் செய்திகளை விரைவாக வழங்க வாட்ஸ்அப் சேனலாக உங்கள் உள்ளங்கையில் உண்மை செய்திகளை உடனுக்குடன் பெற வாட்ஸ்அப்பில் பின்தொடருங்கள்.
நாளுக்கு நாள் தீவிரமடையும் செய்தி என்ன?
திமுகவை பொறுத்த வரைக்கும் அரசுங்கிற பொறுப்புல இருக்கிற போது அவங்க வந்து
ஆதிவாசி ஒருத்தரை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க.
கருத்தை சொல்வதற்கு உரிமை இருக்கிறது.
எந்த கட்சி எந்த கட்சியை வேணாலும் விமர்சிக்கலாம்.
பேசியதில் தவறில்லை, ஆனால் உள்நோக்கத்தோடு விமர்சிக்கிறார்கள் சொல்ல வரீங்க.
இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் நேத்தைக்கு அப்புறம் அரசு ஏன் எடுத்திருக்காங்க?
2019 தேர்தலில் இருந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு என்டிஏவில் இல்லை.
நம்பிக்கை உருவாக்கணுங்கிறதா எல்லாருடைய கேள்வி.
கேள்வி நேரம் தினமும் இரவு 7 மணிக்கு.
நேயர்களின் கனிவான கவனத்திற்கு
ஒரு நாளின் உதயம் முதல் அஸ்தமனம் வரை அனைத்து நிகழ்வுகளையும் குறுஞ்செய்திகளாக.